ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்.
அன்பு சாய் சொந்தங்களே, நம்முடைய பாபாவுக்கு நிறைய அலங்காரம் பண்றவங்க எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ரங்கமன்னருக்கு ஆண்டாள் நிறைய சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்னு சொல்லி நிறைய அலங்காரங்களை பண்ணாங்களோ, அதே மாதிரி நம்ம வழித்துணை பாபாவுக்கு நிறைய அலங்காரங்களை பண்றதுக்கு நமக்கு ரொம்ப ஆசை இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாருங்க, போன வாரம் அந்த வ- குழந்தை பாபாவுக்கு அம்மா செஞ்சுட்டு வந்தாங்க கிரீடம், கிரீடம் பண்ணிட்டு வந்தாங்க. அது ரொம்ப அழகா இருந்தது, ரொம்ப நேர்த்தியா இருந்தது. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டோம். அதுதான் இப்போ அழகா பர்மனண்டா இருக்குது. இப்போ இங்க பாருங்க, நம்ம பாபாவுக்கு, வழித்துணை பாபாவுக்கு அம்மா செஞ்சிருக்கிற அந்த அலங்காரம், மாலை, வித்தியாசமான ஒரு வி- ஒரு அலங்காரம். இதை இந்த மாலை கிரீடம் எல்லாம் தங்க கிரீடம் வைரம் ஜொலிக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
சிவ சிவ சிவ
அவங்க வாழ்க்கையிலே அவங்க பிள்ளைங்க, அவங்க பரம்பரை எல்லாம் வைரமா ஜொலிக்கணும் அப்படின்னு நாங்க இந்த பிரார்த்தனை கொடுக்க வேண்டிக்கிட்டு, இப்ப அம்மா இது எதுக்காக செஞ்சாங்க அப்படிங்கிறத அவங்களே சொல்லுவாங்க, நம்ம கேட்போம்.
சிவ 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 சிவாய. நன்றி. ஐயன் முதல் முதல் வந்து ஊர்ணீஸ்வரர்.
உங்க பேரு?
என் பேர் ராணி.
ராணி.
ஐயா பேர் சொல்லுங்க.
ராஜாவா?
ஆமாங்க, கரெக்டாக சொல்லிட்டீங்க.
பாருங்க, நான் சும்மா சொன்னேன். அம்மா பேர் ராணின்னாங்க, ஐயா பேர் ராஜாவான்னு நான் சும்மா கேட்டேன். ராஜசேகர் ராஜா வந்து ராணி, ராஜா ராணியே இங்க வந்திருக்காங்க.
ம்.
ஆ, நம்ம ராஜா ராணி வந்து நம்ம மகாராஜா கிட்ட வந்திருக்காங்க.
சிவ சிவா.
மகாராஜாவுக்கு ஆ, அலங்காரம் பண்றாங்க. சரி சரி, சொல்லுங்கம்மா, நீங்க எங்க இருக்கிறீங்க?
முதல் முதல் நான் வந்து ஊர்ணீஸ்வரர் கோயில், ஊர்ணீஸ்வரர் கோயிலாண்ட இருக்கேங்க, ஊரப்பாக்கம் ஊர்ணீஸ்வரர் கோயிலுக்கு முத முதல்ல எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ஆ.
அடியேன் அடியேன் வந்து எல்லா கோயிலுக்கும் கொடுக்கணும்னு ஒரு ஆசையில் ஒவ்வொரு கோயிலாக ஏறி இருக்கும்போது போகும்போது ஒவ்வொரு வாட்டியும் பாபா கோயில் பார்க்கும் போகும்போது ஐயோ நம்ம செய்யலையே செய்யலையேன்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. உடனே வந்து சீரடிக்கு போகிறதுக்கு ஒரு என்னோடய ஃப்ரெண்டு வந்து போகிறேன்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட கொடுத்து விட்ட போது முதல்ல இங்கேயும் கொடுக்கணும் நம்ம அப்படின்னு உடனே அதை செஞ்சு வச்சதில் எல்லாத்தையுமே இங்கே எடுத்துகிட்டு வந்து ஐயனுக்கு ஐயனுக்கு போகிறதுக்காக கலசம் செஞ்சேன். முத முதல் கலசம் செஞ்சேன். அதுக்கப்புறம் ஒரு மாலை செஞ்சேன். இன்னும் நிறைய செய்யணும்னு எனக்குள்ளே இருந்தது. அது நேற்றுக்கே வர வேண்டியது வர முடியல. இன்றைக்கி ஐயனுக்கு வந்து தெ போட்டு அழகு பார்க்குறேன். எனக்கு அழகு பார்க்குறது தான், ஐயனை பா போட்டு அழகு பார்க்குறது தான் எனக்கு சரி. ஒவ்வொரு கோயிலாக போட்டுட்ருக்கேன் ஐயா. நன்றி ஐயா.
எல்லா எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதி அப்படின்னு பாபாவை சொல்லுவேன் நான்.
ஆ.
அதே மாதிரி அம்மா வந்து எல்லா தெய்வங்களையும் ஒண்ணா பாவிச்சு எல்லா தெய்வங்களுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வழித்துணை பாபாவுக்கு பண்ணியிருக்காங்க. வழித்துணை பாபாவுக்கு பண்ணது அவங்க வழியெல்லாம் பாதுகாப்பா, வாழ்க்கையெல்லாம் பாதுகாப்பா இருந்து அம்மாவுக்கு, அவங்க குலத்துக்கு, அவங்க பரம்பரைக்கு, பேர பிள்ளைங்களுக்கு ஆள் போல் தழைத்து அருகு போல் வேறுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வழித்துணை பாபா கூடவே இருக்கணும். அம்மா நிறைய செய்யணும்,
ஐயா செய்யணும் ஐயா.
சிவா சிவா.
நிறைய செய்யணும் அப்படின்னா வள்ளலார் சொன்ன மாதிரி ஈ என்று நான் ஒருவரிடத்தில் சென்று கேளாத இயல்பும் என்னிடம் ஈது இவருக்கு இடுவென்ற போதவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் அப்படின்னு சொன்ன மாதிரி அம்மா கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ சிவா சிவா. ஆ
அந்த கொடுக்குற கொடுப்பனையும் அப்பா கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
கொடுக்கணும் இருக்கணும்.
ஆ
அதுதான் ஐயா எனக்கு வேணும்.
அதுதான் நான் சொல்றேன். ரொம்ப நல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அதுதான். அதுக்கு ஈடு கொடுக்குறவர் என் கணவர்.
கணவர்.
வாங்கி கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம்னாலும் அதை கொடுத்து வாங்கிறதுக்கு அவர் கொடுக்குறாரு, என் மக கொடுக்குறா. அதை வச்சு நான் செய்கிறேன் ஐயா.
ம் ம்
வரும்படி கிடையாது. இருந்தாலும் அவர் எனக்கு கொடுக்கறத அதை வச்சு நான் செய்கிறேன். எங்கேயாவது போகணுன்னா உடனே வாங்கி கொடுத்துருவார், பைசா கொடுத்துருவார்.
அதான்
அவர் துணை இல்லாமல் என்னால் செய்ய முடியாது. அதே மாதிரி ஐயனுடைய துணை.
ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் நிறைய சேவை பண்ணி எப்படி பூசலார் நாயனார் பண்ண மாதிரி நல்லா என்னால் முடியலை முடியலன்னு முடியுது பாருங்க உங்களால்.
ஆ
ஆமாங்க.
முடியலன்றீங்க, ஆனால் முடியுது, முடிக்க வைக்கிறாரு. அது மாதிரி பூசலார் நாயனார் மாதிரி உங்களுக்கு வந்து சிவபெருமான் கூட இருக்கணும், சாய் பெருமான் கூட இருக்கணும்.
சிவா சிவா.
ஸோ எனக்கு இப்போ ஞாபகம் வர்றதெல்லாம் என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க, சாய் சகோதரி புஷ்பவல்லின்னு பேர்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா. ம் ம்
ஒரு ஒரு வாரமும் இதே மாதிரி பண்ணிட்டு வருவாங்க பாபாவுக்கு.
ம்
அவங்க ஞாபகம் தான் வருது. ஸோ ரெண்டாவது நீங்கள் ஒரு ஆண்டாள் மாதிரி சூடி கொடுத்த நாச்சியார் மாதிரி சாய்க்கு சாய் பாபாவுக்கு சூடி கொடுத்த ஒரு, உங்கள் பேர் ராணி, ராணி ராஜா, ராஜா ராணி வந்திருக்காங்க.
சரி. ஆ
சிவா சிவா.
அதுதான் சொல்லணும். நீங்கள் ராஜா ராணி மாதிரி இருக்கணும் எப்பவுமே.
சிவா சிவா.
நல்ல நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பா, உயர்வா, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். வாழ்க வாழ்க.
சிவா சிவா.
ஓம்
ஆ
ஐயனுக்கு நன்றி ஐயா, நன்றி ஐயா.
சார், ஓம் சார், ஓம் சாரம், ஓம்
ஓம்
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சாரம், ஓம் சாரம்.
அடியன் பேர் ராஜசேகரன்.
ராஜசேகர்,
ஆ
அவங்க பேர் கூப்பிடுறது
ராஜா,
ஆ துணைவியார் வந்து இந்த தொண்டு செய்கிறதுல அவங்க ஏழு எட்டு வருஷமாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ராணி. ம்
அந்த தொண்டு தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு என்னுடைய விருப்பமும். அவங்க அந்த பெரிய புராணம் அந்த பன்னெண்டு திருமுறைகளை நாங்கள் படிச்சுட்டோம் ஒரு ரவுண்டு.
ஆ ஆ
அது வந்து ஆன்லைனில் ஒருத்தர் நடத்துகிறாரு.
ரெண்டாவது ரவுண்டு வந்து
ம்
இப்போ மறுபடியும் வந்து அந்த பெரிய புராணம் படிச்சுட்டு இருக்கோம். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வந்து ஒவ்வொருத்தரும் தொண்டில் ஒவ்வொரு தொண்டில் தான் அவங்க சிறந்து விளங்கி அது மூலமாக திருவடி அடைஞ்சாங்க.
ஆமாம். ஆ
அதான் அதை நாங்கள் படிக்க படிக்க நம்ம ஏன் இது போல் ஒரு தொண்டு செய்யக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம். அதை நான் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த சேவை செஞ்சுருக்கோம். எந்தெந்த இடத்துக்கு கோயிலுக்கெல்லாம் போகிறோமோ அவங்க இந்த மாலையை சாத்தி நாங்கள் கண்குளிர பார்த்து எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறார் ஆண்டாள். அந்த அந்த திருப்தியில் நாங்கள் இந்த வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பது உண்மை. உலகம் வாழணும், உலகத்தில் மக்களும் வாழணும், நம்மளும் வாழணும், அனைவரும் வாழணுன்றதான் எங்களுடைய எண்ணம்.
உங்கள் பேத்தி வந்து காது குளிர பாடுனாங்க.
ஓம் நம சிவாய.
நீங்கள் கண் குளிர வந்து மா பாபா அலங்காரம் பண்ணீங்க.
சிவா சிவ சிவா.
உங்கள் பேத்தி வந்து இங்கே காது குளிர பாடினாங்க, ரொம்ப நல்லா பாடினாங்க.
ஆ ஆ சிவபுராணம் ஃபுல்லாக படிக்கும் பாதாமிலே மூணு வயசுலேயே. சிவா சிவா. அதுபோல் இந்த இறை தொண்டு வந்து நாங்கள் தொடர்ந்து செய்யணும். எங்களை சார்ந்தவங்களையும் நாங்கள் தூண்டி விடுவோம், அவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் பெருமை.
திருவாசகம் படிச்சுட்டே இருக்கணுங்க.
சிவ சிவா.
ஓம் ஓம் சாயம், ஓம் சாயம்.
ஓம் சாய். ஓம் சாய்.